அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த பதிவில் நான் சொல்லக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி தாராளமான பணவரவு ஏற்படும். நினச்ச காரியம் எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இந்த நாளில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் எட்டாம் தேதி, ஐப்பசி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஐப்பசி மாதத்திற்குண்டான தேய்பிறை சதுர்த்தியான சங்கடஹர சதுர்த்தியானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இந்த சதுர்த்தி திதியானது இன்று மதியம் பன்னெண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் போது தொடங்குச்சுங்க. நாளை காலை பத்து மணி இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அற்புதமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா பொதுவாக சனிக்கிழமை நாளில் விநாயகர் வழிபாடு செய்கிறது நம்மளுடைய கஷ்டங்களை போக்கும், கடன் பிரச்சனையை போக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி இருக்கிறது இன்னும் விசேஷம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய எட்டு எட்டு எண் சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இது எப்படி அமையுதுன்ட்டு ஏற்கனவே இதுக்கு முந்தைய பதிவுகள்லேயே நான் வந்து சொல்லிட்டேன். நீங்கள் ஜஸ்ட் அந்த சேர்க்கை இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. சக்தி வாய்ந்த இந்த நாளில் ஒரே ஒரு பூண்டு பல்லு வச்சு ஒரு பரிகாரம் வந்து நேற்று இரவு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். அடுத்த வீடியோ, அதாவது இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோவில் ஒரு குறிப்பிட்ட ரெண்டு பொருளை ஒன்றா சேர்த்து வச்சாவே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார எதிர்பாராத ஒரு பெரிய தொகையானது கைக்கு கிடைக்கும்னு சொல்லியிருப்பேன். அது என்னுடைய அனுபவத்தில் நடந்த உண்மைக்கு கூட சொல்லியிருப்பேன் அந்த பதிவில். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கையில் ஒன்று வந்து இரவுக்குள்ளே எழுத சொல்லியிருப்பேன். அது எழுதுவதன் மூலமாக நாலு திசையிலேருந்தும் நமக்கு பணவரவும் தேடி வரும். அதே போல் நம்மளுடைய கஷ்டங்களும் வந்து நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன மூணு வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பணத்தடை நீங்கி நல்ல ஒரு தாராளமான பணவரவை அதிகரிக்கிறதுக்கு உண்டான பரிகாரம் தான். இது ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். நீங்கள் ஏற்கனவே சொன்ன பரிகாரத்தையும் செஞ்சுட்டு இதையும் செய்யலாமான்னாலும் தாராளமாக செய்யலாம். இது செய்வதற்கு ஒரு பெஸ்ட்டான டைமிங் சொல்கிறேன். அந்த டைமுக்குள்ளே நீங்கள் செய்கிறது சிறப்பு. அது என்ன டைமிங்குன்னு பார்த்தீங்கன்னா, சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட பண அவசிய நேரம். இந்த பண அவசிய நேரத்தில் நம்ம பணம் சம்மந்தப்பட்ட ஒரு வழிபாட்டு முறை கையாளலாம். யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்துருக்கோன்னா இந்த டைமில் போய் அவங்கக்கிட்ட கேட்டோம்னா அவங்க நமக்கு கொடுப்பதற்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். சேவிங்ஸ் வந்து தொடங்கலாம். இது மாதிரி பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். இது தினமுமே வரும். வளர்பிறை தேய்பிறை அப்படின்னுட்டு எல்லா நாட்கள்லையும் வரும். எந்த நேரத்தில் இதை பயன்படுத்தினாலும் நமக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். நம்ம சேனலில் சில விசேஷமான நாட்களில் மட்டும் வரக்கூடிய பண விஷய நேரம் குறித்து தான் சொல்கிறது வழக்கம். அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கி இந்த எட்டு எட்டு சேர்க்கை, சனிக்கிழமையோடு சேர்ந்த சங்கடகர சதுர்த்தி எல்லாம் இருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிற டைமை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று இரவு ஏழு மணியிலேருந்து ஏழு மணி பதினெட்டு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா பதினெட்டு நிமிஷம் அந்த டைமு. அதை தவறு விட்டவங்க இரவு ஒன்பது மணி இருபத்தி நாலு நிமிஷத்துலேருந்து இரவு பத்து மணி ஆறு நிமிஷம், மொத்தம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நிமிஷம். இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். ஒரு ரூபாய் நாணயம் ஒன்றே ஒன்று தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. இதை நம்ம பணவரவுக்குண்டான பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது ஒன்று தான் பத்தா நூறா கோடியாக வந்து மாறப்போகுது. இதை சுத்தமான தண்ணீரை கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு துடைச்சிக்கோங்க. அடுத்தது மொட்டோடு இருக்கிற மாதிரி முழு கிராம்பாக ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளையும் எதிர்மறையான விஷயங்களையும் வந்து நீக்கும். மேலும் திருஷ்டி தொடர்பாகவும் நிறைய பேர்த்துக்கு வந்து பணம் வந்து சேராமல் இருக்கும். அதுபோல் இருந்ததுன்னா அந்த திருஷ்டியை வந்து நீக்கி நல்ல ஒரு செல்வ செழிப்புக்கு வழிவகுக்கும். ஒரு கிராம்பு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அடுத்து நமக்கு ஒரு நூல் வந்து தேவைப்படுது. இந்த நூலானது சிவப்பு கலரில் இருக்கிறது சிறப்பு. சிவப்பு கலரில் உங்ககிட்ட நூல் இல்லைன்னா ஒரு வெள்ளை நூல் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் குங்குமத்தையும் தண்ணீரையும் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் அதை அப்படியே தோய்த்து எடுத்திங்கன்னா அது வந்து ரெட் கலராக மாறிடும். லைட்டாக ரெட்டாக மாறிச்சுன்னா கூட ஓகே தான். முன்னாடி நீங்கள் இது மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா பரிகாரம் செய்கிறதுக்குள்ளே இது கொஞ்சம் காஞ்சிரும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வர சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த ஒரு ரூபாய் காசை வச்சுக்கோங்க. இப்போ வலது கையில் பேனா மாதிரி இந்த கிராம்பை வந்து பிடிச்சிக்கோங்க. அதாவது அந்த கிராம்போட காம்பு பகுதி இருக்குது இல்லையா, அதை வந்து பேனா மாதிரி அப்படியே பிடிச்சிக்கோங்க. அந்த மொட்டு பகுதியை வச்சு இந்த ஒரு ரூபாயில் நம்ம ஒன்று வந்து எழுத போகிறோம். இது வந்து நல்ல ஒரு பணவரவு வந்து நமக்கு ஈர்த்து கொடுக்கும். கிராம்பில் ஒரு ரூபாயில் எழுதுனோம்னா அது எப்படி தெரியும் அப்படின்னு உங்கள் மனசில் ஒரு கேள்வி வரும். அது தெரியுது தெரியலங்கிறதுல விஷயம் கிடையாது, நம்ம எழுதுகிறோமா அப்படிங்கிறது தான் விஷயம், சரிங்களா? அதனால் இந்த பரிகாரத்துக்கு இப்படி தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இடது கையில் இந்த காசு இருக்கும், வலது கையில் நம்ம பேனா மாதிரி இந்த கிராம்பை வந்து பிடிச்சிருப்போம். இப்போ ஸ்வஸ்திக் சிம்பல் இருக்கு இல்லையா, இதை வந்து இந்த ஒரு ரூபாயில் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த ஒன்றுன்னு போட்டிருக்கிற இடத்துல வரைஞ்சாலும் சரி, இல்லை இந்த சிங்கமுகம் போட்டிருக்குது இல்லையா, அங்கே நீங்கள் வரைஞ்சிங்கனாலும் சரி, இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வந்து விநாயகர் பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய ஒரு சிம்பல்னு வந்து சொல்லலாம். அது இது போல் சதுர்த்தி நாளில் பயன்படுத்துறது இன்னும் சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இப்போ வந்து இந்த ஸ்வஸ்திக் சிம்பல் வந்துட்டு நீங்கள் இந்த கிராம்பை பயன்படுத்தி வரைஞ்சிக்கோங்க. கூடவே இந்த ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்கிறது இன்னும் சிறப்பு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லம்போதரம். செல்வ செழிப்பு உண்டாகணும்னா லம்போதரம்ங்கிற விநாயகருடைய பேரை யூஸ் பண்ணுறது சிறப்பு. அதனால் லம்போதரம் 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 அப்படின்னு வந்து சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லலாம். நல்ல ஒரு பணவரவு உண்டாகணும்னு மனதார நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் விநாயகரையும் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இந்த கிராம்பை அந்த ஒரு ரூபா மேலேயே அப்படியே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த நூல் ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, ரெட் கலரு, அதை வந்து நீங்கள் இந்த கிராம்பையும் காசையும் சேர்த்துன மாதிரி நல்லா வந்து சுற்றிக்கோங்க. அது கொஞ்சம் அப்படி இப்படி நழுவு தான் செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி நல்லா வந்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு ஒரு நாலஞ்சு முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு பேப்பர்லேயோ துணியிலையோ மடித்து உங்களுடைய பர்ஸில் பீரோவில் வைக்கணும். நம்ம தனியாக வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது நூல் வந்து வழுக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் சீக்கிரமாகவே அது ரெண்டும் வந்து பிரிஞ்சு தனித்தனியாக வந்துடும். இதே ஒரு துணியில் மடித்தோ இல்லை ஒரு பேப்பரில் மடித்தோ நம்ம வைக்கும்போது அது அந்த ஒரு ரூபாவை விட்டு விலகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி வந்து பண்ணுறோம். அதனால் ஏதாவது ஒரு துணியில் வந்து மடிங்க, என்ன கலராக இருந்தாலும் சரி, ஒயிட்டு ரெட்டு எல்லோன்னு எது வேணால் எடுத்துக்கோங்க. பேப்பர்னால் அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ மடித்து இதை நீங்கள் பர்ஸில் வச்சுக்கோங்க. இந்த கிராம்பு உங்கள் பர்ஸ்லேயோ பீரோலையோ இருக்கும் நேரம் பணவரவில் இருக்கிற அந்த தடைகள் வந்து நீங்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, திருஷ்டியெல்லாம் இருந்தால் கூட நீங்கும்ன்ட்டு, அது எல்லாமே வந்து நீங்கும். தாராளமான பணவரவு வந்து ஏற்படும். இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு ரூபாவும் செலவு பண்ண வேண்டாம், இந்த கிராம்பையும் வந்து தூக்கி போட வேணாம். ஒரு மாதம் வரைக்கும் வச்சுக்கோங்க. அடுத்து சங்கடகர சதுர்த்தி வரும்போது நான் வீடியோ வந்து போடுவேன். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த கிராம்பை வந்து கால்படாத இடத்துல தூக்கி போட்டுடலாம். இந்த ஒரு ரூபாவை நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கு, கோவில் உண்டியலில் போடுறதுக்கு, தான தர்மங்கள் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம். அற்புதமான நேரத்தில் இதை செய்யும்போது இன்னும் பலன் வந்து அதிகரிக்கும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.